ஒரு மனிதனின் பக்தியை இறைவன் எவ்வாறு சோதிப்பான்? செல்வத்தாலா அல்லது வறுமையாலா? இந்த கேள்விக்கு ஒரு அற்புதமான பதில்தான் இளையான்குடி மாறநாயனாரின் திருக்கதை.
இளையான்குடி மாறனடியார்க்குமடியேன்.
மாறனார் இளையான்குடியில் செல்வச் செழிப்பான வேளாளர் குடும்பத்தில் பிறந்தவர். அவர் தனது செல்வத்தை சிவனடியார்களுக்கு அமுது இடுவதற்காகவே பயன்படுத்தினார். தினமும் ஒரு சிவனடியாருக்காவது அமுது படைக்காமல் அவர் உணவு உட்கொள்ளவே மாட்டார். அதுவே அவருடைய வாழ்வின் நெறியாக கொண்டிருந்தார். அவரது உண்மையான பக்தியை அறிந்து அதை உலகுக்கு வெளிப்படுத்த நினைத்த சிவபெருமான் அவருக்கு ஒரு சோதனையை ஏற்படுத்தினார். மெல்ல மெல்ல அவருடைய செல்வங்களும் வயல்களும் சொத்துக்களும் குறைந்து ஒருபடி சோற்றுக்கு கூட வழியில்லாதபடி வறுமை சூழ்ந்தது. ஆனாலும் நாயனார் ஒருபோதும் மனம் தளரவில்லை. அவர் சிவனடியார்களுக்கு உணவு வழங்குவதை தன் சொத்துக்களை விற்றும் கடன் வாங்கியும் கூட தொய்வில்லாமல் தொடர்ந்து வந்தார். ஒரு நாள் வானம் தன் கோபத்தை எல்லாம் கொட்டியது போல கடுமையான மழை பெய்து ஊரே வெள்ளக்காடாய் மாறியது. அந்த நள்ளிரவில் ஒரு சிவனடியார் மாறனாரின் வீட்டுக் கதவை தட்டி, ஐயா பசி என்று மெல்லிய குரலில் கேட்டதும் மாறனார் பதறிப்போனார். வீட்டில் எந்த உணவும் இல்லாத நிலை. ஆனால் மனம் தளராத நாயனாரும் அவரது துணைவியும் வந்த விருந்தினரை மனம் மகிழ்ந்து வரவேற்றனர். நாயனார் வீட்டின் வெளியே வெள்ளத்தில் மிதக்கும் நெல் விதைகளைச் சேகரித்தார். தோட்டத்திலிருந்து கீரையை பறித்தார். அடுப்புக்கு விறகு இல்லாததால் தன் வீட்டுக் கூரையிலிருந்து ஒரு மூங்கில் துண்டை எடுத்து அடுப்பு மூட்டினார். அவருடைய துணைவி பயபக்தியுடன் சமைத்து அதை அந்த விருந்தினருக்கு உணவாக மாற்றினார். சமைத்த உணவினை எடுத்து வந்து பார்த்தபோது சிவனடியாரை அங்கு காணவில்லை. சிவனடியார் தமது உண்மையான ரூபத்தில் சிவபெருமானாக அம்பாள் பார்வதியோடு தெய்வீக ஒளியாக வானில் தோன்றினார். நீங்கள் காட்டிய பக்தியும் தன்னலமற்ற சேவையும் எங்களை மனம் மகிழச் செய்தது. இனி உங்கள் பக்தியைப் போலவே செல்வமும் உங்களிடம் குறையாமல் மிகுந்தே இருக்கும் என ஆசிர்வதித்தனர். இளையான்குடி மாறநாயனாரின் கதை நமக்கு சொல்வது இதைத்தான். பக்தி என்பது ஒரு சடங்கல்ல. அது வறுமையிலும் எவ்வித துன்பத்திலும் தன்னிடம் இருக்கும் அனைத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் ஒரு மகத்தான மனநிலை. அந்த மனநிலைதான் இறைவனை ஈர்க்கிறது. திருச்சிற்றம்பலம்.